என் அன்பு குழந்தையே, உன் கவலை இந்த சாயப்பாவுக்கு தெரியும். நான் அறிவேன் நீ என்ன நினைக்கின்றாய் என்று. சாயப்பா, நான் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றாய். கவலை வேண்டாம், நீ நினைத்தது நடக்கும். நல்ல நேரம் கைகூடி வந்துவிட்டது என் செல்ல குழந்தையே. அனைத்தும் நல்லதாக நடக்கும். தாமதமானாலும் தப்பாமல் உனக்கானது உன்னை வந்து சேரும் தங்கப்பிள்ளையே. கவலையே வேண்டாம். நல்ல நிலைமை வருமா என்று கேட்கின்றாய். உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் முன்பு உன்னால் உயர்த்தி பேசும் தருணங்கள் வந்துவிட்டது. நீ விரும்பும் உறவு ஒன்று நிச்சயம் உன்னை அழைத்து நல்ல செய்தி சொல்லப் போகின்றார். ஆம் குழந்தையே, இதுநாள் வரை நீ தவித்து ஏங்கி காத்து கொண்டிருந்த அந்த நல்ல காரியம் நடக்கப் போகின்றது. சுப நிகழ்ச்சி உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு. நீ நினைத்த வாழ்க்கை நிச்சயம் வாழ்வாய் கண்ணே. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும், கலங்காதே. உன் சாயப்பா உன்னோடுதான் இருக்கின்றேன். நம்பிக்கை, பொறுமை, நல்லதே நடக்கும்.